சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ மகாலட்சுமி ஷிரடி சாய்பாபா கோவில் பொத்தேரியில இங்க வந்த ஒரு பக்தருக்கு நிதி பற்றாக்குறையை போக்கிய பாபா.
எனக்கு நிறைய விஷயங்களில் வந்து பாபா நிறைய துணையாக இருந்திருக்காரு. ஒரு டைமில் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஐடி இண்டஸ்ட்ரி ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். ஐடியை விட்டு வெளியே வரும்போது என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியோடு தான் வெளியே வந்தேன். அப்போ வந்து நிறைய கடன் பிரச்சனையும் இருந்தது. ஏன்னா கார்லேருந்து எல்லா கம்பெனி லீஸ்ட் கார் வாங்கியிருந்தோம். ஸோ அதை அதுக்கு வந்து ஒரு பேமெண்ட் ஃபுல்லாக கட்ட வேண்டியது. ஸோ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்து ஒரு ஒரு ப்ராப்ளமும் வந்து பாபா எனக்கு சால்வ் பண்ணி கொடுத்தாரு. அதுலேருந்து நான் மீட்டு மீண்டு வெளியே வந்து ஃபினான்ஷியலி நான் நல்லாவே இருக்கேன். எல்லாம் பாபாவுடைய அருள் தான் சொல்லணும். ஒரு ஸ்டேஜில் வந்து பேங்க் பேலன்ஸ் ரொம்ப லோவாக இருந்த ஒரு பீரியடு நான் வந்து பாபாவுக்கு வேண்டிக்கிட்டு ஏழு வாரம் வந்து பாபா கோயிலுக்கு வரேன்னு வேண்டிக்கிட்டு அந்த வேண்டுதல் முடிகிற ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றா நான் என்னுடைய கரியர் ஷிஃப்ட் பண்ணேன். நான் வந்து ஒரு ஸ்டாக் மார்க்கெட் ட்ரெ ட்ரெயினராக கன்வெர்ட் ஆனேன். என்னுடைய அந்த எக்ஸ்பீரியன்ஸை வச்சு நான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ட்ரைனிங்ஸ் எடுக்க ஆரம்பித்தேன். என்னுடைய கேபிட்டல் பில்ட் பண்ண ஆரம்பித்தேன். இன்றைக்கி நான் ஒரு சேனல் ஆரம்பித்து எனக்கு வந்து ஒரு ரெண்டாயிரம் பேர் என்னுடைய ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. நிறைய யூடியூப்பில் வந்து நான் நிறைய இன்டர்வியூஸ் கொடுத்துருக்கேன் இப்போது. ஸோ அந்த அளவுக்கு வந்து பாபா வந்து என்ன பண்ண போகிறோன்னு தெரியாமல் இருந்த ஒரு ஸ்டேஜில் என்னை வந்து கை கொடுத்து அப்படியே தூக்கி விட்டு இன்றைக்கி நான் இன்றைக்கி இந்த நிலைமையில இருக்கேன்னா அது பாபா மட்டும்தான் காரணம்.
ஸ்ரீ மகாலட்சுமி ஷிரடி சாய்பாபா கோவில் பொத்தேரியிலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் பாபா கோவில் இருக்கு. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் மாலை ஐந்து முப்பது மணிக்கு பாபாக்கு அபிஷேகங்கள் நடைபெறும். அனைவரும் வந்து பாபாவோட ஆசியை பெற்று செல்லுங்கள். உங்களோட அனுபவங்களை எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்கள். கமெண்ட் செக்ஷன்ல ஓம் சாய்ராம்னு பதிவிடுங்கள். வணக்கம்.